அனைவருக்கும் வணக்கம். செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்கள் வர இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம், அதாவது விசாகம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரக்காரங்க, கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, அதே மாதிரி இந்த மாத கிரக நிலை மாற்றம் உங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிக ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த ராசியில் புதன் உட்கார்ந்துருக்கிறார். தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறார். சுகஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறார். பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவானும், கலஸ்தரஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கிய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் வக்கரகம் அடைந்திருக்கிறார் பாக்கியஸ்தானத்தில். லாபஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். கிரக நிலை நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இதனால் என்னென்ன மாதிரி நற்பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த மாதத்தில் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அனுகூலமான பலன் நிறைய எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதத்தில் கிரகநிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. தைரியம் அதிகமாக இருக்கும். சகோதரர் வகையில் ஏதாவது ஒரு நல்ல பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நினைத்த வசதிகள் அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா கூட கொஞ்சம் போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே ஒரு லாபத்தை இந்த டைமை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு புதுவிதமான தெம்பு, தைரியம் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதத்தில் சிறப்பாகவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டைமு நீங்கள் வாக்கு உண்மையை கையில் எடுத்தீங்கன்னா கூட அது கூட உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகம் கூட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். தொழிலில், வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு நிலை, முன்னேற்றம் இது எல்லாமே கிடைக்கும். போட்டிகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தேவையான அளவுக்கு நிதி உதவியும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கும். அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், கரெக்டாக உங்களால் முடியல, யாருக்கிட்டையாவது ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்களும் உதவி செய்வாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய மூத்த அதிகாரிகள் மூலிமா நல்ல ஒரு பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். நிலுவையில் இருக்கிற பணம் கூட இந்த டைமு உங்களுடைய கைக்கு வரும். நிர்வாக திறமை சிறப்பாக இருக்குது. ஏன்னா அதனால் மற்றவங்க மத்தியில் உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலிடத்துல கூட உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் தனியாக கிடைக்கும். குடும்பத்துலேயும் ஒரு மகிழ்ச்சியான சூழல் இந்த டைமு காணப்படும். வீட்டில் கூட திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த டைமு நடக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். கணவன் மனைவியக்கிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதுனா வரையிலும் இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி ஒரு விஷயம் இந்த மாதத்தில் நடக்கும். உறவினர்கள் மூலியமாகவே ஏதாவது ஒரு ஆதாயம் இந்த டைம் கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனோதைரியம் சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சாற்றலால் எல்லா விஷயத்தையுமே நீங்கள் சாதிக்க போகிறீங்க. ஏன்னா உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்குது. அதனால் பேசியே அனைத்தையும் நீங்கள் வெற்றி காண போகிறீங்க இந்த மாதத்தில். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தீமைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் நன்மைகளை பற்றி மட்டும் அதிகம் யோசிப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை தேடித்தரும். அதனால் திறமையாக செயல்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நுணுக்கமாக செயல்படுவீங்க. அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு தேடித்தரும். போட்டி பந்தயங்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் கலந்து கொள்வீங்க. அதில் கூட உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு தான் கிடைக்க போகுது. ஒப்பந்தம் தொடர்பான காரியங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் முடியிருக்கு. மறைமுக எதிர்ப்பு எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும். பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. மனதில் இருக்கிற அந்த குழப்பம், பிரச்சனை, அந்த படபடப்பு இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. சின்ன விஷயத்துக்கு கூட கோபப்படுற நீங்கள் இந்த டைம் ரொம்ப நிதானமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நன்மையை தேடித்தரும். ஏன்னா ராகுவோட சஞ்சாரம் இருக்கிறதுனால பண வரத்தை தேடித்தரும். அதே மாதிரி வேற்று மொழி பேசுகிறவங்களாலும் அல்லது வேறு நண்பர்களாலும் கூட நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு குதூகலமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. கடந்த காலத்தில் தடைப்பட்ட அந்த திருமணம் இது எல்லாம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. வீட்டில் திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்தது அப்படின்னா வரன் தேடினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம், சீமந்தம், குழந்தைங்களுக்கு காது குத்துறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விசேஷம், ஒரு சுபகாரியம் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இருக்குது. அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. அதுவும் இதுனா வரையிலும் உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்கிடையே இருந்த அந்த கருத்து வேறுபாடு கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்க கூட இந்த டைம் பார்த்தீங்கன்னா முன்னேறி வருவீங்க. மேல் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைம் கிடைக்கும். நல்ல ஒரு பதவி உயர்வு, மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கிறதுனால நல்ல ஒரு பதவி உயர்வு அல்லது உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா மேல் அதிகாரிகளோட ஆதரவு இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய திறமை இந்த டைமு வெளிப்படும். உங்களுடைய கோரிக்கை அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். விரும்பிய இடத்திற்கு பணிமாற்றம் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த மாதத்தில் நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சக ஊழியர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு முக்கிய பொறுப்பெல்லாம் இந்த டைமு கிடைக்கும். வேலை இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதுவும் அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சுயமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. அதுவும் சாதகமான பலனை பெற்றுத்தரும். எப்பவுமே உங்களுக்கு சுயமாக தொழில் செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அப்படி சுயமாக தொடங்குனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பெரிதாக ஏதாவது தொழில் தொடங்குறதா இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது நல்லது.
சிறிதாக ஏதாவது முதலீடு போட்டு தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். வருகின்ற நாட்களில் அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி, தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா திங்கள் வெள்ளி. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 12, 13, 14 ஆகிய 3 நாட்களும் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம், ரொம்ப நிதானமாக இருக்கிறது நல்லது. அன்றைய தினம் வீண் பேச்சுவார்த்தைகளை கூட கொஞ்சம் பேச்சுவார்த்தையை கூட தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 22, 23 ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.